இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், எப்படி ஜெபிப்பது, எப்படி தேவனுடைய அருளை பெறுவது, எவ்வாறு இயேசுவினுடைய இரக்கத்தை பெறுவது, எனக்கு என் ஜெபம் கேட்கப்படுமா, எனக்கு குணம் கிடைக்குமா, நோயிலிருந்து நான் விடுபடுவேனா, சாபத்திலிருந்து நான் விடுபடுவேனா, கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவேனா, என் பிள்ளைகள் திருமணம் நன்றாக நடக்குமா என்கின்ற எண்ணற்ற கேள்விகளை நம் கண் முன்னே ஓடிக்கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். உங்களில் அநேகருக்கு இப்படிப்பட்ட ஒரு கேள்விகள் ஓடிக்கொண்டுதான் இருக்கும். வேதம் என்ன சொல்கிறது? நம்முடைய முன்னோர்கள் எப்படி ஜெபித்து வெற்றி கண்டார்கள் என்பதை பார்க்க போகிறோம். மார்க்குக்கு எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, ஜெபத்தில் நீங்கள் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொண்டோ என்று விசுவசியுங்கள். நீங்க ஜெபத்தில் எதையெல்லாம் கேட்கிறீங்களோ அதையெல்லாம் பெற்றுக்கொண்டோ என்று விசுவசிக்க வேண்டும் என்று இயேசு சொல்கிறார். புரியலையே பிரதர் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இயேசு வாழ்ந்த காலத்திலே இயேசுவை நோக்கி வந்த குருடர், இயேசுவை நோக்கி வந்த முடவர், இயேசுவை நோக்கி வந்த குஷ்டரோகி, இயேசுவை நோக்கி வந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ, இவர்கள் அனைவரும் எப்படியாவது நான் இயேசுவை பார்த்து விட்டால், எப்படியாவது இயேசுவின் இரக்கம் என் மீது படுமேயானால் நான் குணம் பெறுவேன் என்று சொல்லி விசுவசித்தார்கள். சக்கேயு கூட குள்ளமாய் இருந்தாலும் உயரமான மரத்தின் மீது ஏறிக்கொள்வேன், எப்படியாவது இயேசுவின் கடைக்கண் பார்வை என் மீது படாதா என்று ஏங்கிக் கொண்டிருந்தார். இவர்களை எல்லாம் பார்க்கும் பொழுது அவர்கள் விசுவாசம் அவர்களுக்கு குணத்தை கொடுத்தது.
God gives solutions to your prayers. கடவுள் உங்களுடைய ஜெபத்திற்கு தீர்வை கொடுக்கிறார். சிலர் நினைப்பாங்க, நான் ஜெபிச்சா அப்படியே ஆண்டவர் என் முன்னால் வந்து எனக்கு பதில் சொல்லுவார். இல்லைங்க, ஆண்டவர் இப்பெல்லாம் நேராக வர்றது இல்லைங்க. அவர் நேராக வந்தப்ப நம்ம ஆணி அடித்து கொன்னுட்டோங்க. அதனால் இயேசு கிறிஸ்து இன்றும் கூட உங்களுக்கும் எனக்கும் வேத வசனத்தின் மூலமாக, என்னை போன்ற வேலைக்காரர்களின் மூலமாக வசனத்திலே போதகத்திலே உங்களோடு பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். என்ன பிரேயர் அப்படி என்று உற்று பார்ப்பீர்களே ஆனால், பிரேயர் is between ஆத்மா அண்ட் பரமாத்மா. ஜெபம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், உங்கள் மனம் இயேசுவின் மனத்தை நாடி இயேசுவின் மனதோடு உங்க மனது பேசணுங்க. அவ்வாறு பேசும் பொழுது இயேசுவின் கனிவான பார்வை, இயேசுவின் பரிசுத்த பார்வை உங்கள் ஜெபத்தின் மீது விழுங்க. எபேசியர் 6ஆம் அதிகாரம் 18-20 வசனம் இவ்வாறு சொல்கிறது. Pray in the Spirit at all times, with all kinds of prayer, asking for everything you need. Pray in Spirit. நீங்கள் ஆவியானவரோடும் உங்கள் ஆத்துமா தோய்வில்லாமலும் எப்பொழுதும் ஜெபிக்க வேண்டும். உங்களுடைய எல்லா ஜெபங்களும், நீங்கள் கேட்கின்ற எல்லா கேள்விகளையும், இயேசுவை பார்த்து கேட்கின்ற எல்லா கேள்விகளையும் பரிசுத்த ஆவியானவரின் துணையோடு நீங்கள் எப்பொழுதுமே ஜெபிக்கலாம். அவ்வாறு ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்கிறார், நான் உன் ஜெபத்தை கேட்பேன். உங்களுக்கும் உங்க ஆத்மாவிற்கும் ஆண்டவரின் பரமாத்மாவிற்கும் இணைக்கப்பட வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், பரிசுத்தம். வேதம் சொல்லி இருக்கிறது அல்லவா, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. நான் கூட நிறைய சமயத்தில் ஜெபிக்கும் பொழுது என் ஜெபங்கள் கேட்கப்படாமல் இருக்கும் பொழுது நான் ஆண்டவரை பார்த்து சொல்வதுண்டு, ஆண்டவரே, பாவியிலும் பாவி, நான் பெரும் பாவி, என் பாவத்தை மன்னியும் ஆண்டவரே என்று சொல்வதுண்டு. அப்பொழுது என் ஆத்துமாவிற்கு ஒரு தீர்வு கிடைக்கும், என் ஆத்துமா சாந்தமாகும். நிறைய தடவை நான் மனம் ஒடிந்திருக்கும் பொழுது ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே, என்னை மன்னியும் ஆண்டவரே, என் ஆத்துமா உமக்காக காத்து கொண்டிருக்கிறது ஆண்டவரே என்று சொல்லி ஜெபிக்கும் பொழுது என் ஆத்துமா ஆண்டவரின் ஆத்துமாவோடு ஒன்றித்திருக்கிறதை நான் பார்த்திருக்கிறேன். இதைத்தான் எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 29ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் இவ்வாறு தெளிவாக சொல்கிறது. Pray to me and I will listen to you. என்னை பார்த்து ஜெபி, நான் உனக்கு செவி கொடுப்பேன். எரேமியா 29:12. நீங்கள் ஆண்டவரை பார்க்க வேண்டும் என்றால், உங்கள் பார்வை ஆண்டவர் மீது பட வேண்டும் என்றால், உங்களுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள தடைகளை, இடையே உள்ள தடைகளை தகர்த்து எறிய வேண்டும். அவ்வாறு தகர்த்து எறியும் பொழுது உங்களுடைய பார்வை ஆண்டவருடைய பார்வையோடு இணைகிறது. உங்களுடைய செவி ஆண்டவருடைய செவியோடு இணைகிறது. பைபிளில் பார்க்கும் பொழுது மோசே ஆண்டவரிடத்தில் 515 தடவை ஜெபித்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் ஜெபம் பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலே சேத்துக்கு ஏனோஸ் பிறந்தார், அப்பொழுது ஜெபித்தார்கள். சேத்துக்கு ஏனோஸ் பிறந்த பொழுது எல்லோரும் ஜெபித்தார்கள், ஆண்டவரை சுதித்தார்கள். வேதத்திலே பார்க்கும் பொழுது தாவீது 7 முறை ஜெபித்தார் ஒரு நாளிலே என்று சொல்லப்படுகிறது. 3 முறை காலையில், காலை என்றால் பகல் வேளையில், காலை, மதியம், இரவு 3 முறை ஜெபித்திருக்கிறார். 4 முறை இரவில் ஜெபித்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இது எங்கு சொல்லப்பட்டது என்று பார்ப்பீர்களேயானால் 119ஆம் சங்கீதம் 164ஆம் வசனத்திலே தாவீது சொல்கிறார், ஆண்டவரே, உம்மை நோக்கி நான் 7 முறை ஜெபித்திருக்கிறேன், உம்மை சுதித்திருக்கிறேன், உம்மை வாழ்த்தி இருக்கிறேன், உம்மை ஆராதித்திருக்கிறேன் என்று தாவீது சொல்லியிருக்கிறார். மோசேவின் ஜெபத்தை பார்த்தோம் 515 முறை.
மோசே ஆண்டவரை நோக்கி ஜெபித்திருக்கிறார். முதல் பெண்மணி யார் ஆண்டவரை பார்த்து ஜெபித்தார்கள் என்று பார்ப்பீர்களேயானால், வேதத்திலே அன்னாள் ஜெபித்தாள் என்று 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் தெளிவாக சொல்கிறது. அன்னாள் ஆண்டவரை பார்த்து ஜெபித்தார். ஆண்டவரே, என் ஜெபத்தை கேளும். என்னை எல்லாம் தூற்றுறாங்க, எல்லாம் என்னை சபிக்கிறாங்க, என்னை காயப்படுத்துறாங்க, நான் காயப்பட்டிருக்கிறேன், என் காயத்திற்கு மருந்தாய் இரும் ஆண்டவரே என்று அன்னாள் ஆலயத்திலே அந்த பேழையின் முன்பாக மனம் கசிந்து அழுகிறார். அவள் வாயினால் அழவில்லை, சத்தமிட்டு அழவில்லை, மனம் கசிந்து அழுகிறார். அந்த மனம் கசிந்து அழுததை ஆண்டவர் பார்த்து ஒரு தீர்வை கொடுக்கிறார். இவள் ஏன் அழுகிறாள்? இவளுக்கு குழந்தை இல்லை என்று எல்லோரும் இவளை பரியாசம் செய்கிறார்கள். இவள் கணவனால் மணமுடிக்கப்பட்டவள் இவளை கேலி செய்கிறாள். இவள் கர்ப்பத்தின் கனி ஆசிர்வதிக்கப்பட வேண்டும் என்று இவள் வேண்டுகிறாள். இவளுடைய வேண்டுதலை நான் அங்கீகரிப்பேன் என்று சொல்லி மனம் கசிந்து அழுத வேண்டுதலை ஆண்டவர் அங்கீகரித்தார். ஆண்டவரோடு பயணம் செய்த சீடர்கள் படகிலே இயேசு உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது பெருங்காற்று வந்து அந்த கடலை அசைக்கிற பொழுது அந்த படகு இவ்வாறு ஆடுகிறது. அப்பொழுது எல்லாம் பயந்து விட்டார்கள். நாம் மடிந்து போக போகிறோம் என்று இயேசுவை எழுப்புகிறார்கள். இயேசு எழுந்திருத்து காற்றையும் கடலையும் அதட்டுகிறார். அந்த காற்றும் கடலும் இயேசுவுக்கு கீழ்ப்படிந்தது. இப்பேற்பட்ட ஒரு கீழ்ப்படிதலை நீங்கள் எங்கேயாவது பார்த்திருக்கிறீங்களா? இல்லை. பேதுரு ஆண்டவராகிய இயேசுவை 3 தடவை மறுதலித்தார். இவர் யார் என்று எனக்கு தெரியாது. பின்பு ஆண்டவராகிய இயேசு, பேதுருவே, நீ என்னை மறுதலிப்பாய் என்று சொன்னதை நினைவு கூர்ந்த பொழுது அவர் முகம் குப்புற மண்ணிலே விழுந்து அவர் சரீரம் எல்லாம் மண்ணாய் இருந்தது. மனம் கசிந்து அழுதார். ஆண்டவரே, என்னை மன்னியும் ஆண்டவரே, நான் மறுதலித்து விட்டேன் என்று. ஆண்டவர் உடனே பேதுருவின் மனம் கசிந்து அழுதலை பார்த்து, பேதுருவின் மனது ஆண்டவரின் மனதோடு ஒன்றித்து ஜெபித்ததை பார்த்து, பேதுருவே, என் ஆடுகளை மேய்ப்பாயா என்று திருச்சபையின் பொறுப்பை பேதுருவினிடத்திலே கொடுத்தார். மந்தைக்கு மேய்ப்பனாயிரு என்கின்ற ஒரு பெரிய பதவியை கொடுத்தார். பாவம் செய்த பெண் தன் பாவம் செய்ததை எப்படி சொல்லுவேன், எவ்வளவோ பாவம், ஒன்றா இரண்டா ஆயிரக்கணக்கான பாவம் என்று சொல்லி இயேசுவின் பாத தண்டையை அமர்ந்து தன் கண்ணீரினால் இயேசுவின் பாதத்தை கழுவி பரிமள தைலத்தினால் இயேசுவின் பாதத்தை பூசி தன் அழகிய கூந்தலினால் இயேசுவின் பாதத்தை துடைத்து விட்டார். இயேசுவின் பாதத்தை முத்தம் செய்து கொண்டே இருந்தார். எவ்வளவு என்றால் ஆயிரக்கணக்கான முத்தத்தை ஆண்டவரின் பாதத்திலே அவள் கொடுத்திருப்பாள். இதை பார்த்த பொழுது அருள்நாதர் இயேசுவுக்கு இரக்கம் வந்து பேதுருவை பார்த்து கேட்கிறார், நீ கூட இப்படி பண்ணலையே. எனக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்க ஆண்டவர்கிட்ட புத்தகங்களை வச்சுக்கிட்டு ஜெபம் பண்ணதை விட உங்கள் இருதயத்திலே ஆண்டவரோடு பேசி பாருங்களேன். இருதயத்தோடு இருதயத்திலே, ஆத்மாவோடு பரமாத்மாவிலே ஐக்கியமாய் பாருங்களேன். பாவத்தை விட்டு விட்டு பரிசுத்தமாய் முழங்கால் படியிட்டு தாவீதை போன்று ஜெபித்து பாருங்களேன். மோசேயோடு எவ்வாறு இயேசு இருந்தாரோ அவ்வாறு உங்களோடும் இயேசு இருக்க விரும்புகிறார். இந்த சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் வசனத்தையும் தியானித்து பாருங்க. இயேசு கிறிஸ்துவை நோக்கி, அப்பா உம்மிடத்துல ஜெபிக்கிறப்பா, எனக்கு வாங்கப்பா, என்னோட ஜெபத்தை கேளுங்கப்பான்னு இருதயத்தில் சொல்லி பாருங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.